ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக ஒரு எட்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு நைட்டு. எனக்கு தோணுச்சு இந்த பாடல் பாடுறேன் மக்களை, கேளுங்க. சாமத்தில நாளுகும் சத்தம் யாரும் கேட்கலையே, உமத்தம்பு ஆகி போட்டேன் நீயும் வந்து பார்க்கலையே. சாமத்தில நாளுகும் சத்தம் யாரும் கேட்கலையே, உமத்தம்பு ஆகி போட்டேன் நீயும் வந்து பார்க்கலையே. சீமத்தோர ஒன்னால சீரழிஞ்சு நிக்கிறையா, பாவப்பட்ட பொம்பளை நான் பரிதவிச்சு நிக்கிறையா. சீமத்தோர ஒன்னால சீரழிஞ்சு நிக்கிறையா, பாவப்பட்ட பொம்பளை நான் பரிதவிச்சு நிக்கிறையா. சில காலம் முடிஞ்சு போச்சு நிம்மதி இல்ல, சில காலம் முடிஞ்சு போச்சு நிம்மதி இல்ல. நூலா போகும் நாளையே நீ சொல்லவே இல்ல, உன்னை நானே ஏங்கியிருக்கேன் இந்த கண்ணி புள்ள. சாமத்தில நாளுகும் சத்தம் யாரும் கேட்கலையே.